அதிரடி ஆட்டம். பதினேழு ஆண்டுகளில் முதன்முறை லாபம் ஈட்டிய B S N L. இது டூ ஜி ஆட்சி இல்ல, மோடியின் ஆட்சி. மத்திய அரசின் தொலைத்தொடர்பு நிறுவனமான B S N L தனியார் நிறுவனங்களின் போட்டியால் நஷ்டத்தை சந்தித்து வந்தது. கடந்த காங்கிரஸ் திமுக ஆட்சி நடைபெற்ற வேளையில் டூ ஜி ஊழல் இந்தியாவையே அதிரச் செய்தது. திருட்டுத்தனமாக கேபிள் கொண்டு தனி எக்ஸ்சேஞ்ச் ஆரம்பித்தது முதல் பல மெகா ஊழல் மூலம் குத்துயிரும் கொலையுயிருமாக ஆபரேஷன் தியேட்டரில் இருந்த B S N L நிறுவனத்தை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வர பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வந்தது. பல திட்டங்கள், சலுகைகள் அறிமுகம் செய்யப்பட்டது. இதன் மூலம் மொபைல் மற்றும் வீடுகளுக்கான ஃபைபர் நெட்வொர்க் சேவையில் பதினான்கு முதல் பதினெட்டு சதவீதம் வளர்ச்சியடைந்தது. ஒட்டுமொத்த சந்தாதாரர்களின் எண்ணிக்கை எட்டு புள்ளி நான்கு கோடியிலிருந்து ஒன்பது கோடியாக அதிகரித்தது. பொதுத்துறை நிறுவனமான B S N L நடப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டின் மூன்றாவது காலாண்டு, அதாவது அக்டோபர் முதல் டிசம்பர் நிதிநிலை அறிக்கையை நேற்று முன்தினம் வெளியிட்டது. இதுகுறித்து மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கூறியிருப்பதாவது: B S N L நிறுவனத்திற்கு இன்று முக்கியமான நாள். டிசம்பர் காலாண்டில் இந்நிறுவனம் இருநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் நிகர லாபம் ஈட்டியிருக்கிறது. இதன் மூலம் கடந்த பதினேழு ஆண்டுகளில் முதன்முறையாக காலாண்டு காலத்தில் B S N L நிறுவனம் லாபத்தை பதிவு செய்துள்ளது. இது இந்நிறுவனத்திற்கு திருப்பு முனையாகும். இந்த காலகட்டத்தில் B S N L நிறுவனத்தின் செல்போன் சேவை பிரிவின் வருவாய் பதினைந்து சதவீதம், வீடுகளுக்கான ஃபைபர் சேவை பிரிவின் வருவாய் பதினெட்டு சதவீதம், குத்தகை சேவை வருவாய் பதினான்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறது. இது B S N L நிறுவனம் புத்தாக்கம், நெட்வொர்க் விரிவாக்கம், செலவு குறைப்பு மற்றும் வாடிக்கையாளர் சேவை மேம்பாடு ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது என்பதை காட்டியிருக்கிறது. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்து நூறு கோடியாக இருந்த வரிக்கு முந்தைய வருவாய் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு நிதியாண்டில் இரு மடங்காகி இரண்டாயிரத்து நூறு கோடி ரூபாயாகி இருக்கிறது. நடப்பு நிதியாண்டின் இறுதியில் ஒட்டுமொத்த வருவாய் அதிகரித்திருப்பதுடன் செலவும் கட்டுக்குள் வரும். கடந்த ஆண்டை விட இழப்பும் குறையும். கடந்த ஜூன் மாதம் எட்டு புள்ளி நான்கு கோடியாக இருந்த வாடிக்கையாளர் எண்ணிக்கை டிசம்பரில் ஒன்பது கோடியாக அதிகரித்திருக்கிறது. B S N L இப்போது நாடு முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு போர் ஜி சேவையை வழங்கி வருகிறது. நாடு முழுவதும் ஒரு லட்சம் டவர்கள் அமைக்க திட்டமிடப்பட்டு அவற்றில் எழுபத்தி ஐந்தாயிரம் டவர்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதில் அறுபதாயிரம் செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. வரும் ஜூன் மாதம் வாக்கில் ஒரு லட்சம் டவர்களும் செயல்பாட்டுக்கு வரும் என தெரிவித்திருக்கிறார். முன்னணி டெலிகாம் நிறுவனங்களான ஜியோ, ஏர்டெல், வோடபோன், ஐடியா போன்ற தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் கடும் போட்டியை அளித்து வரும் நிலையில் அரசுக்கு சொந்தமான டெலிகாம் நிறுவனமான பாரத் சஞ்சார் நிகாம் லிமிடெட் டிசம்பர் காலாண்டில் இருநூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் நிகர லாபத்தை பதிவு செய்துள்ளது பெரும் சாதனையாக பார்க்கப்படுகிறது. கடந்த பதினேழு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு இந்த காலாண்டு ஒரு சிறப்பான காலாண்டாய் B S N L நிறுவனத்திற்கு அமைந்தது.
இது டூ ஜி ஆட்சி இல்ல, மோடியின் ஆட்சி என பாஜகவினர் கூறி வருகிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.